ஸ்ரீ குருப்யோ நம. மூகோபி யத்பிரசாதேன முகுந்த சயனாயதே ராஜராஜாயத ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. ரத்னசிம்மாசனாரூடம் சாமரைர் அபிவீஜிதம் தியாயன் ஆவர்த்தயேத்யஸ்து மகதீம் ஸ்ரீயமாப்னுயாத். புதிர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வமரோகதாம் அஜாட்யம் வாக்படத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி, இந்த குபேர தீபம்னா என்ன, இந்த குபேர தீபம் வீட்டில் எங்கே ஏற்றணும், எப்படி ஏற்றணும், மூணு விஷயங்கள். குபேர தீபம் குபேரனுடைய அருளை கொடுக்கக்கூடியதாக, குபேரனுடைய அருளை பெறுவதற்காக நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம். வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஏற்ற வேண்டியது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? வியாழக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுட்டு சாயங்காலம் 5 மணியிலிருந்து 8 மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றணும். விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி வீட்டினுடைய வாசல் தெளித்து அந்த வாசப்படிக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் பொட்டு வைத்து அந்த வாசப்படிக்கு முன்னாடி, அந்த வாசப்படியில் முன்னாடி ஒரு பலகை, அந்த பலகை மேலே ஒரு தட்டு, அந்த பலகையும் நல்லா சுத்தமாக கழுவி அதுலேயும் கோலமெல்லாம் இட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வைத்து அந்த தட்டில் ஒரு கொஞ்சம் அரிசி, பச்சரிசி இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சரிசி அந்த தட்டு மேலே போட்டு அதில் ஒரு 5 ரூபாய் காயினையும் அந்த அரிசியில் வச்சு அது மேலே அந்த குபேர தீபத்தை வைக்க வேண்டும். இந்த குபேர தீபத்தை வைக்க வேண்டும். வச்சு 2 திரி, ரெட்டை திரி, ஒத்தை திரி போடாதீங்க, ரெட்டை திரி போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் இதை விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு வீட்டுக்குள்ளே நம்ம எப்பவும் பூஜை அறையில் தினமும் சாயங்காலம் விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கை ஏற்றிட்ட பிறகு வெளியே வாசல் படிக்கு வெளியே, அப்போ குபேரன் எங்கே இருக்கார்? குபேரன் தனம் காக்கக்கூடியவன். யக்ஷாய குபேராய தனதான்யாதிபதயே தனதான்ய சமிருத்திமே தேகி ததாபயஸ்வாஹா இப்படிங்கிற அந்த குபேர மந்திரத்தை சொல்லி அந்த வீட்டுக்கு வெளியே வடக்கு பார்த்த மாதிரி, வடக்கு நோக்கி அந்த முகம் இருக்கணும். அந்த விளக்கோட அந்த நுனி வடக்கு பார்த்து இருக்கணும். நீங்கள் நெய் விட்டும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் விட்டும் ஏற்றலாம். அதை ஏற்றிட்டு இந்த குபேரனுடைய அந்த விளக்குக்கும் பொட்டெல்லாம் வச்சுருக்கணும். குபேரனுடைய அந்த விளக்குக்கும் பொட்டெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பண்ணணும். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த வீட்டு அந்த வாசப்படி குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அதை எடுத்து அறுத்து ஒரு மூடிக்கு மஞ்சள், ஒரு மூடிக்கு குங்குமம் பூசி அதை ரெண்டையும் வீட்டு வாசப்படியில் வைக்கணும்.
சரிங்களா? அதோட அந்த விளக்குக்குள்ளே 5 கல்கண்டை போடணும். நீங்கள் எண்ணெய் ஊற்றுறீங்களோ நெய் ஊற்றுறீங்களோ அது உள்ள 5 கல்கண்டுகளையும் போட்டு வடக்கு திசையை நோக்கியவாறு முதல் பூஜை அறையில் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த விளக்கை ஏற்றி இந்த குபேரனுடைய மந்திரத்தை சொல்லணும். யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதி பதயே தனதான்ய சமிருத்திம்மே தனதான்ய சமிருத்திம்மே தேஹி தாபய ஸ்வஹ. யக்ஷாய யக்ஷனவன், யக்ஷனுடைய யட்சராஜன், யக்ஷராஜனாக இருக்கக்கூடிய குபேரனே, தனதான்யங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவனே, தனதான்யாதிபதியே, எனக்கு தனதான்ய சமிருத்தி நல்ல நிறைந்த செல்வத்தை நீ குடு, தாபய குடு அப்படின்னு சொல்லி கேட்டு வேண்டிக்கிட்டு அந்த ஸ்லோகத்தை ஒரு 16 முறை சொல்லுங்க. இப்படி வியாழக்கிழமை தோறும் இந்த விஷயத்தை வியாழக்கிழமை தோறும் இதெல்லாம் முதல் வீட்டு வாசல் எல்லாம் சுத்தப்படுத்தி வாசல் படிக்கு மஞ்சள் குங்குமெல்லாம் வச்சு அதுக்கு சந்தன பொட்டுகளெல்லாம் வச்சு இந்த விளக்கு இருக்குது அதுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து ஒரு மூடியில் மஞ்சள் ஒரு மூடியில் குங்குமம் இது ரெண்டையும் ரெண்டு வாசலுடைய ரெண்டு பக்கம் வச்சுட்டு ஒரு பலகை சுத்தம் பண்ணி அந்த பலகைக்கு கோலம் போட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு அந்த தட்டியில் அரிசி போட்டு அந்த தட்டு அரிசிக்குள்ளே ஒரு 5 ரூபாய் வச்சு அதுக்கு மேலே அந்த குபேர தீபத்தை வச்சு குபேர தீபத்துக்குள்ளே 5 கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த கல்கண்டை போட்டு நெய்யோ எண்ணெயோ விட்டு ஏற்றி இந்த மந்திரத்தையும் சொல்லி வர நம்ம வீட்டில் இந்த குபேர சம்பத்து கொஞ்சம் நம்ம அப்படியே கோடி கோடியோ கொட்டுதுன்னு சொல்கிறோம். இப்போ இருக்கிற நிலையிலிருந்து ஒரு அடுத்த நிலைக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய அந்த நிலைகளை கிடைக்கும், நல்வாழ்வு கிடைக்கும். இதுதான் குபேர தெய்வம். குபேர தெய்வம் எங்கே ஏற்றணும்? வீட்டிற்கு வெளியே ஏற்றுவது சிறப்பை தருவதாக அமையும். இந்த குபேர தெய்வம் ஏற்றி வாழ்வில் தனதானியத்தினுடைய சமிருத்தியை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இது வியாழக்கிழமை தான் பண்ணணும். வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணுங்க. இப்போ ஒரு மண்டலம் எல்லாத்துலேயுமே ஒரு மண்டலம் கணக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு வருஷம், இப்போ ஒரு மாதத்துக்கு 4 ஞாயிற்றுக்கிழமை 4 வியாழக்கிழமை வருதுன்னா ஒரு வருஷத்துக்கு 48 வியாழக்கிழமைகள் இருக்கும் இல்லையா? 52 வாரங்கள்னால் 52 வியாழக்கிழமைகளே வரும். 48 வியாழக்கிழமைகள் தொடர்ந்து இதை செய்து வரணும். ஏன்னா பண தேவை அப்படிங்கிறது பார்த்தோம்னா எனக்கு இந்த வருஷம் வேணாம் அடுத்த வருஷம் வேணாம்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. இல்லை எனக்கு ஒரு எய்ம் இருக்குது, இவ்வளவு கோடி நான் சம்பாதிச்சிட்டேன்னா எனக்கு சரியாக போச்சு, இல்லை எனக்கு இத்தனை லட்சம் வந்தால் எனக்கு சரியாக போச்சுன்னு நம்ம நினைக்க போகிறோமா?
இந்த மாதத்துக்கு வந்து சேர்த்து வச்சிருந்தாலும் அடுத்த மாதம் நீ இதுக்கும் அளவுக்கு அதிகமாகவே எனக்கு கிடைக்கணும் தான் நம்ம வந்து நினைப்போம். ஸோ அப்படி இருக்கிறப்ப இது நோ எண்டு இதுக்கு அப்படின்னு சொல்லணும். அதே போல் குபேரன் அப்படிங்கிறப்ப குபேரனை மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் முதல் வீட்டு உள்ள விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறோம். ஏன்? அங்கே குலதெய்வத்தினுடைய அருள், அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய மகாலட்சுமி அருள் முதல், அதுக்கப்புறம் தான் குபேரன். அதே போல் அந்த வாசல் படிக்கு நம்ம தெளித்து எல்லாம் கோலமெல்லாம் போட்டு செம்மண்ணில் பட்டை இடணும், செம்மண் பட்டை வைக்கணும். அது ஒன்று பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. செம்மண் பட்டை போட்டு அதுக்கப்புறம் பொட்டெல்லாம் வச்சு 2 எலுமிச்சம்பழம் அதுக்கப்புறம் அறுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த தீபத்தை ஏற்றணும். குபேரன்கிறவன ஜஸ்ட் ஒரு ஏஜென்ட் தாங்க. இப்போ அந்த ஏஜென்ட் மூலியமாக தான் நமக்கு பணம் கிடைக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளுடைய நிலை எப்படி இருக்குன்னா, வைத்தமாநிதி பெருமாள்னு சொல்லி பெருமாள் இருக்கார், அவர்கிட்ட தான் மகாலட்சுமியே அவர்கிட்ட தான் இருக்கார். மகாலட்சுமியினுடைய ஒரு ஏஜென்ட் அவர். பட் ஆனால் இன்று கலியுகத்தில் இந்த மாதிரியான வழிபாடுகள் தான் நமக்கு வந்து கொஞ்சம் உடனடி நிவாரணத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இதை வந்து கண்டிப்பாக இந்த குபேர வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்தி இந்த குபேர தீபம் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிலை உயர்வு அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.